ஹாய் my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, உங்களுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது என்ன அப்படின்னா, அதிகமான பாத்திரங்கள் வச்சுருப்போம் கிச்சனில், பட் செல்ஃப் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அது ரெண்டல் ஹவுஸில் இருக்கிறவங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஒரு சிலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு மூணு செல்ஃப் மட்டும்தான் இருக்குங்க. அது சின்ன சைஸில் இருக்கும். பாத்திரங்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்படி பாத்திரம்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். குறைவான செல்ஃப் இருந்தாலும் அதிகமான பாத்திரங்கள் எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய குட்டி குட்டி டிப்போட ஷேர் பண்ணியிருக்குங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னோடய கிச்சனில் இந்த சைஸில் ஒரு மூணு செல்ஃப் மட்டும்தாங்க இருக்குது. இந்த செல்ஃப்லேயே நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற பாத்திரங்கள், அதே மாதிரி பருப்பு, சர்க்கரை, பச்சை பயிறு, இதெல்லாமே பருப்பு வகைகள் எல்லாமே ஸ்டோர் பண்ணுவேன் இல்லைங்களா, எல்லாமே இந்த மூணு செல்ஃபில் மட்டும்தாங்க நான் வச்சாகணும். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா, அதாவது பருப்பு வகைகள், சர்க்கரை, காஃபி தூள் எல்லாமே இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க அதிகமாக. இதில் வந்து அதுக்கு மேலே எதுவும் வைக்க முடியாது. எனக்கு இதுக்கு மேலே எதுவும் தேவைப்படாததுனால இதில் அதோட முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு செல்ஃபில் வந்து நிறைய டிப் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இதை விட அதிகமான பெரிய சைஸில் செல்ஃப் இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த சைஸில் செல்ஃப் இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு செல்ஃபில் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ இந்த செல்ஃப்லேயே பிளேட்டு, டம்ளர், இந்த சின்ன சின்ன பாத்திரங்கள் எல்லாமே வச்சுருக்கு இல்லைங்களா. அந்த பிளேட் ஸ்டாண்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும், நம்ம எடுக்கிறக்கும் ஈஸியாக இருக்குங்க. மெயினாக அந்த குட்டி செல்ஃபாக இருக்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த ஸ்டாண்ட் ஒரு நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் தாங்க நான் வாங்கினேன். பட் எவ்வளோ பிளேட் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். குட்டி குட்டி பிளேட்லேருந்து பெரிய பிளேட் வரைக்கும் எல்லாமே நம்ம அழகாக ஆர்கனைசிங் பண்ணி வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி குட்டி குட்டி டம்ளர்லாம் நான் இங்கே வச்சுருக்கேன் இல்லைங்களா, ஒரு டம்ளருக்குள்ளே இன்னொரு டம்ளர் போட்டு போட்டு வச்சுருக்கேங்க. ஏன் அப்படின்னா எனக்கு செல்ஃப் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இந்த ஒரு செல்ஃபில் தான் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அத்தனை பாத்திரங்கள் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த ரெட் கலர் ஒரு கூடை மாதிரி இருக்குது இல்லைங்களா, இது வந்து பிளாஸ்டிக் தாங்க. இதில் வந்து ரொம்ப குட்டி குட்டி பாத்திரங்கள், கரண்டி, மத்து இதெல்லாமே நான் போட்டு வச்சுருக்கேங்க. ஏன் அப்படின்னா பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு செல்ஃப் இல்லை இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது எடுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. செல்ஃப் இல்லை அப்படிங்கிற கவலை இல்லை. இதை விட பெரிய பாத்திரங்கள் எல்லாமே வைக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லோ கலரில் ஒன்று வச்சுருக்கு இல்லைங்களா, அதில் போட்டு வச்சுருக்கேன். அந்த மாதிரி வைக்கும்போது எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. செல்ஃப் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் அந்த பெரிய பாத்திரங்கள்லாம் போட்டு வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது ஒரு டைம் வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து செல்ஃப் இல்லை அப்படிங்கிற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. செல்ஃப் இருந்தால் கூட நீங்கள் வந்து எல்லா பாத்திரங்களுமே ஒரே மாதிரி லைனாக நம்ம வைக்கிறதுக்கு இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, கவுண்டர் டாப் ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட அதுலேயும் நம்ம எப்படி வந்து மற்ற பொருட்களை ரெகுலராக எடுக்கக்கூடிய டக் டக்குன்னு எடுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம கவுண்டர் டாப்பில் தான் வைப்போம் இல்லைங்களா, அதை எப்படி வச்சுருக்கலாம், அதுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
செல்ஃப் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனைங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா கவுண்டர் டாப்பும் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா அதுவும் சேம் ப்ராப்ளம் தான். ஏன் அப்படின்னா இப்போ கேஸ் ஸ்டவ் வச்சோம் அப்படின்னாவே பாதி கவர் ஆயிருங்க. லாஸ்ட்டில் சிங்க் இருக்குது. அதே சேம் டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா மிக்சி எடுத்து அரைக்கிறதுனா கூட நான் அரைச்சிட்டு மறுபடியும் கொண்டு போய் அந்த செல்ஃப்லேயே அங்கே வச்சிருவேன். இங்கே வச்சோம் அப்படின்னா ரொம்ப இடைஞ்சலாக இருக்குங்க. இந்த ஸ்டாண்ட் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த ஸ்டாண்ட் இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது eight hundred and nine hundred அந்த ரேஞ்சில் தான். திருப்பூர் அனுப்பர்பாளையம் இருக்குது இல்லைங்களா, அங்கே ஒரு பாத்திர கடையில் தாங்க வாங்கியிருந்தேன். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்கி ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சு. இனிமேல் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறக்கும். இப்போ இதில் மஞ்சள் தூள், காஃபி தூள், மிளகாத்தூள், சர்க்கரை, இந்த மாதிரி அஞ்சரை பெட்டி, ஆயில் பாட்டில் எல்லாமே இதில் வச்சுக்கலாங்க. இன்னும் கூட நிறைய பொருட்கள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குங்க. செல்ஃப் இல்லை அப்படிங்கிற கவலையும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் கவுண்டர் டாப் சின்னது, செல்ஃப் குறைவாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பெல்லாம் பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.